டேய் பங்களா நாயி, என்ன சைக்கிள் வீலுக்கு ஜாதகம் பாக்குறியா?
இது என்ன பண்றதுன்னு தெரியலண்ணே.
எதையாவது பண்ணு. டேய் என்னடா பழைய இரும்பு தட்டுற மாதிரி தட்டுற?
பெண்டு இருக்கிறண்ணே.
சைக்கிளுக்கு சொந்தக்காரன் வந்தா என்ன பண்ணி எடுத்துருவான்டா. ஆடுவா.
என்ன கவுண்டரா சும்மா உட்காந்துருக்கீங்க?
அதுக்காக வந்து சொரிஞ்சோட சொல்றியா?
இல்ல, இந்த 2 நாளா இந்த பெட்ரூமா தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுங்களேன்.
வேணாம்ப்பா, நான் கொஞ்ச நாளாவே பெட்ரோமாக்ஸ் எல்லாம் ரிப்பேர் பாக்குறது இல்ல.
அண்ணா நான் ரிப்பேர் பண்றேன்.
டேய் வேணாம்டா, பெட்ரோமாக்ஸ்-னால உனக்கு எனக்கு ஆகாது, சொன்னா கேளு. அப்பா நீ போ.
என்னமோ இலவசம் பண்ணி தர மாதிரி தான்.
அடேங்கப்பா, ரொம்ப சலிச்சுக்கிறாரியா இவரு.
ஏங்க சவுண்ட் சர்வீஸ் வாடகை கொடுக்குறீங்களா?
இல்ல விலை கொடுக்கறது, விலை கொடுக்கறது.
கேட்கலீங்க.
சவுண்ட் சர்வீஸ் வாடகை கொடுக்கறது தான். கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, சடங்குக்கு மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா 1000 ரூபாய். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா 500 500 ரூபாய். கேட்கலையா? இல்ல, ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா 500 ரூபாய் 500 ரூபாய் 500 ரூபாய். கேட்கலையா? போடா பிஸ்கோத்து,
அண்ணா என்னண்ணா நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி விட்டாதீங்கண்ணே.
போடா, கத்தி கத்தி தொண்டை வீங்கி போச்சு.
இன்னும் கொஞ்சம் பேசுங்க.
அதாவது கல்யாணத்துக்கு 500 ரூபாய், காது குத்துக்கு 500 ரூபாய், சடங்குக்கு 500. போடா வெண்ண மகன.
அண்ணா என்னண்ணே நீங்க தொழில் பண்றீங்க? இருங்க, உங்களா பொழைக்க தெரியாது.
என்ன பண்ண போற? ஆமா, இப்படி ஒரு பொழப்பு பொழைக்கணுமா?
இந்தாங்க இந்தாங்க ஆரணி பக்கத்துங்க.
கரெக்டா? Hello, mic testing 1 2 3 4. கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கேட்கலையா? எத்தனை பாயிண்ட் வச்ச?
அஞ்சுண்ணே.
போடா, போய் இன்னும் 5 பாயிண்ட் வச்சுட்டு வா.
வச்சிட்டேன்.
எத்தனை பாயிண்ட்?
10.
கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கேட்கலையா? டேய், இனிமே பாயிண்ட் இருக்கு இல்லையா?
இனிமே பயன் இல்லண்ணே.
கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? டேய், நீ கொஞ்சம் பேசுறா.
ஐயோ இதுக்கு நான் படிக்கலங்க. பேசுங்க.
கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? போங்க சார், நீங்க விளையாடுறீங்க.